மது மற்றும் சூதாட்டத்தின் வாயிலாக உங்களுக்கிடையில் பகைமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்த ஷைத்தான் ஏற்படுத்த விரும்புகின்றான். அல்லாஹ் என்ன சொல்கிறான்? மது மற்றும் சூதாட்டத்தின் வாயிலாக உங்களுக்கிடையில் பகைமையை ஏற்படுத்த, உங்களுக்கிடையில்னா மனிதர்களுக்கிடையில் ஷைத்தான் வந்து என்ன பண்ணுறான்? ஏற்படுத்த பகைமையையும் வெறுப்பையும் ஏற்படுத்த விரும்புகிறான். இப்போது அதான் சொன்னல, இந்த மது வந்து படிப்படியாக தடை செய்யப்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. இப்போ மது வந்து ஏன் தடை செய்யப்பட்டது அல்லாஹ் சொல்லிட்டான். அது வந்து என்னென்ன விதத்தில் தடை செய்யப்பட்டிருக்கு, அது விற்கிறது, கிஃப்ட்டு கொடுக்கறது, எல்லாமே வந்து இப்போ என்ன ஆயிடுச்சு. இப்போ அது வந்து வேலை செய்கிறோம், கடுமையாக உழைக்கிறோம், அது இது இது எந்த ரீசனும் செல்லாது. அல்லாஹ் என்ன சொல்லிட்டான்? டோட்டலாக ஷைத்தானுடைய செயல்கள், அருவருக்கத்தக்க ஷைத்தானுடைய செயல்கள், அவற்றை தவிர்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் விட்டே ஆகணும். இதன் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். மறுமையில் ஜெயிக்கணும் அப்படின்னா தவிர்த்து கொள்ளுங்கள் அப்படிங்கிற அந்த ஆர்டர் வந்து அல்லாஹ் சொல்லிட்டான். ஸோ அது சம்மந்தமான ஹதீஸ்களும் வந்து டீட்டெயிலாக நம்ம சொல்லியிருந்தோம்.